Hi friend, வாங்க நம்ம இட்லி மாவு இருந்தால் போதுங்க, உடனே ரிப்பன் முறுக்கு ரெடி பண்ணிடலாம். பசங்க வந்தவுடனே உடனே டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். ஒரு 1/4 கிலோ அளவு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. கட்டியாக இருக்கிறதா கரைக்காமல் இருக்கிறதா எடுத்துக்கோங்க. அதை ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பொட்டுக்கடலை ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. அந்த பாருங்கள், பெரிய கரண்டியாக இருந்தால் ஒன்று, சின்ன கரண்டியாக இருந்தால் மொத்தம் 50 கிராம் போட்டுக்கோங்க. அந்த சைஸ் என்னன்றதை பார்த்துக்கோங்க. நான் 50 கிராம் சேர்த்துருக்குறேன். நான் சின்ன கரண்டின்றதுனால 2.5. அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. நைஸாக இல்லைன்னா ஜலிச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சால்ட்டு அந்த மாவுக்கு தகுந்த போல் சால்ட்டு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 சிட்டிக்கு அளவு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா வாசனையாக இருக்கும். வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, போதும் காரம். அதுலேயே வந்து எண்ணெய் ஒரு அரை கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம் இப்போதைக்கு. அதனால தான் நம்ம வந்து கட்டியாக இருக்கிற மாவாக எடுத்துருக்குறோம். தண்ணியாக இருக்கிற மாவுனா சரி வராதுங்க. நீங்கள் கரைக்கக்கூடாது. கரைக்காத மாவு இது போல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு முறுக்கு குழாய் எடுத்துக்கோங்க. முறுக்கு அச்சில் வந்து ரிப்பன் முறுக்கு போடுறதுக்குன்னே இருக்கும் பாருங்கள். ரெண்டே ஹோல்ஸ் பட்டையாக இருக்கும். அந்த அச்சு சேர்த்து இது பண்ணிக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து பாருங்கள், தொலைவாக அப்படியே பிழிஞ்சிட்டு போங்க. அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் பிழியாதீங்க. நம்ம கட் பண்ணியும் இது பண்ணிக்கலாம், அப்படியே ரவுண்டாகவும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நம்மளுடைய விருப்பம்தான். வெந்துட்டு பெருக்கி எடுத்துன்னு கூட நம்ம தூள் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வேகும்போதே கூட கட் பண்ணி கட் பண்ணி கூட பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய விருப்பம்தான். நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வைங்க. ஃபாஸ்ட் வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும், ஆனால் ஸ்கிரிப்பாக இருக்காது. அதனால் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சு பொறுமையாக வேக வைங்க. நல்லா செவந்து வந்த பிறகு எடுத்துருங்க. எடுத்து நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இருக்கிற மாவும் அதே போல் ரெடி பண்ணலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் மாவு எப்பயுமே அரைச்சி ஃப்ரிட்ஜில் ரெடியாக தான் வச்சுருப்போம் இல்லைங்களா. இது பாருங்கள், வேவுது. கலரி விடுங்க. கரண்டி போட்டு கலராமல் ஒரு கம்பி வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. முக்கியமானது சிம்மில் வைங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டு வச்சிட்டிங்கன்னா ஸ்கிரிப்பியாக இருக்காது, அது பார்த்துக்கோங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக வருங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே நம்ம ஒரே மாதிரி முறுக்கு செய்யாமல் இது போலவும் செய்யலாம். இதுக்கு வந்து நேரம் ஒன்றும் தேவையே கிடையாதுங்க. ஒரே 10 நிமிஷத்தில் டீ வச்சுட்டு இந்த பக்கம் கொதிக்கிற நேரத்தில் கூட இதை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு பாருங்கள், நல்லா ஸ்கிரிப்பியாக இருக்கும். உடச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.